நான் சொல்றேன், அத நான் சொல்றேன். ஒண்ணே நீ அதை காண்டு பேசு, இல்ல இது காண்டு பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத. அப்ப அவங்க பேசும்போது நாங்க எங்களுக்கு எங்களுக்கு நான் மட்டும் ஒரு இதே இருக்காதா? நாங்களும் எவ்வளவு நேரம்லாம் பொறுத்துக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒண்ணு சொல்லி தன்மானங்கிறது ஒண்ணு இருக்காதா எங்களுக்கு? நாங்க இந்த இந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் தான், ஏதோ எங்க எங்களோட எங்களை இதை மீறி வர ஆதங்கத்தை மீறி வர ஒரு கொஞ்சம் தான். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். நீ தலைவர் இருக்கிற தொகுதியில, தலைவர் நிக்கிற வார்டுல நீ ஒத்த ஆளா நின்னு ஜெபிப்பா. நான் நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரேன், வாழ்நாள் முழுசு நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன்னு. தளபதியோட தம்பி எங்களுக்கும் தோல்வி இல்ல, செந்தூர பாண்டி தம்பி என் தலைவனுக்கும் தோல்வி இல்ல. எங்க ரெண்டு பேத்துக்கும் தோல்வியே கிடையாதுங்க. முன் வச்ச கால பின் வைக்கவே மாட்டோம். வெற்றி சிம்மாசனத்தை ஏறாம நாங்க இறங்க மாட்டோம்.
கூட்டத்தை பார்த்து யார் யாருக்கெல்லாம் இப்போ பயம் ஏற்பட்டிருக்கும்?
பயம் ஏற்பட்டிருக்குன்னா யாருக்குங்க சார் ஏற்பட்டிருக்கோம்? ஏற்பட்டுருச்சுங்களா? நடுங்குதா? நடுங்குதா? ஆட்டம் ஏறுதா? பிரஷர் ஏறுமே, பிரஷர் ஏறுமே.
தளபதி அரசியலுக்கு வந்து நிறைய கதறல் சத்தம் நிறைய கேட்டுச்சு.
ஆமாங்க, திருடர்கள்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. திருடர்கள்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் தளபதி வந்து இந்த அளவுக்கு பயப்படுறான்னு நினைக்கிறீங்க?
தளபதி ஏப்பா நல்லது செய்ய வராரு, ஒரு பாதுகாப்பா ஒரு செக்யூரா வராரு, அவரை கண்டு எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் அது இல்லையே. அப்ப அதை பயப்படத்தானே செய்வாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் அது இல்லையே.
சீமான்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தம்பி தம்பின்னாரு.
அவருங்களா? அவரா? அவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஒரு அவரை அவர் ஏதாவது என்ன சொல்றது, ஒரு பக்கம் இத பண்ணாதேன்னு சொல்றாரு, ஒரு பக்கம் ஓரா தம்பி ஓரா அப்படிங்கிறாரு. ஒன்னே நான் சொல்றேன், அத நான் சொல்றேன். ஒன்னே நீ அதை காண்டு பேசு, இல்ல இது காண்டு பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத. ரெண்டையும் பேசி அடி வாங்கி போயிடாத. ஒண்ணு அது பக்கம் பேசு, இல்ல இது பக்கம் பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத. எங்களோ எங்களுடைய நோக்கமே அடுத்தவங்களை டார்கெட் பண்ணணும், அடுத்தவங்களை வந்து இழிவா பேசி நாங்க மேல வரணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைங்க. அப்ப அவங்க பேசும்போது நாங்க எங்களுக்கு எங்களுக்கு நான் மட்டும் ஒரு இதே இருக்காதா? நாங்களும் எவ்வளவு நேரம்லாம் பொறுத்துக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒண்ணு சொல்லி தன்மானங்கிறது ஒண்ணு இருக்காதா எங்களுக்கு? நாங்க இந்த இந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் தான், ஏதோ எங்க எங்களோட எங்களை இதை மீறி வர ஆதங்கத்தை மீறி வர ஒரு கொஞ்சம் தான். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். நீ சரியா?
கொள்கையற்ற கூட்டம், கொள்கையற்ற கூட்டம், அணில் அணில்லாம் சொல்றாரு.
அனிலா? அணிலுங்கிறது ஒரு நல்ல ஒரு இதுதானே. நீ நீ எந்த கேட்டகரியிலுமே சேர மாட்டேங்கிறியப்பா. நீ எந்த கேட்டகரியிலுமே நீ சேர மாட்டேங்கிறிய.
அவர் கொசு கொசு தான் நசுக்கி போட்டுருவான் கொசுவை.
நீ எது உனக்கு தைரியம், உனக்கு தைரியம் இருக்கு, நான் மோதி பாக்குறேன் அப்படின்னா நான் சொல்றேன், நான் சொல்றேன் கேளுங்க. தலைவர் இருக்கிற தொகுதியில, தலைவர் நிக்கிற வார்டுல நீ ஒத்த ஆளா நின்னு ஜெயிப்பா. நான் நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரேன், வாழ்நாள் முழுசு நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன்னு நீ நின்னு ஜெயிச்சு காட்டு. யா, இது அவருக்குன்னு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே சொல்றேங்க, எல்லாத்துக்குமே சொல்றேன். தளபதி எதிர்த்து நிக்கிறீங்க, தளபதி இப்படி பேசுறீங்க, அவர் நிக்கிற தொகுதியில நீ சரியா நில்லு. அவர் ஜெயிக்காம நீ ஜெயிச்சிட்டீனா நாங்க ஒட்டு மொத்தமா என் குடும்பம் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து பத்திரத்துல கையெழுத்து போடுறோம், ஜெயிக்கிறீங்களுக்கு நான் அடிமையா போயிடுறேன்.
அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சனியன்னு சொல்லியிருக்காரு.
புரியல, என்ன சதிங்களா?
சனியன்னு சொல்லியிருக்காரு.
யாரு சனியன்னு சொல்லியிருக்கிறாரா?
சீமான் சீமான் சீமான்
அப்புறம் அவர் என்ன? அப்ப அவர் என்ன? அவர் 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 அவரை இப்ப நாம ஏன் அவர்ல ஒரு ஆளே கிடையாதுங்க. அவரை பத்தி நாம ஏங்க பேசிப்பானே?
தளபதி அரசியலுக்கு வராத போது தம்பி தம்பி அரசியலுக்கு வா தம்பின்னு கூப்பிட்டே இருந்தாரு. இப்போ அரசியல் வந்ததுக்கு அப்புறம் திமுகவில் இருந்த முதலமைச்சர் சிஎம் சார் மு க ஸ்டாலின் போய் இப்போ ஒரு இதுல பெரிய காரியத்தில் போய் கலந்து பேசி பேரம் பேசிட்டாங்க. ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு பேரம் பேசி ஒரு பணத்தை வாங்கி திசை திருப்புறாங்க. எதுக்குன்னா திமுகவும் தி தாவேக்காவுக்கு மட்டும்தான் போட்டின்னு போயிட்டு இருக்குது. அதை வந்து சீமான் பக்கம் பி- திருப்பி விட்டு சீமானா விஜயான்னு பேசி திசை திருப்பி மடமாத்த பாக்குறாங்க. அந்த மடமாத்துறது நடக்கவே நடக்காது. Thalapathy only one T V K and D M K மட்டும் தான் போட்டி அப்படின்னு எந்த எல்லா போற பக்கம் எல்லா பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நடக்கும். தளபதி சிஎம் ஆகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. மக்கள் இளைஞர்கள் இருந்து இள- இளம் பெண்கள் இருந்து எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. கண்டிப்பா சிஎம் ஆகிறது உறுதி தளபதி.
நாங்கெல்லாம் சும்மா விடவே மாட்டோங்க, சும்மா விடவே மாட்டோம். இப்ப ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? அது அது பாருங்க, நல்லா ஆடபாடலா இருக்கிற இடத்துக்கெல்லாம் இது கொடுக்கறது இல்ல, நல்லா இட்டு சந்துல முட்டுல அதுலதான் இரு- இப்ப நாங்க இங்க வந்ததுல மட்டும் என்ன குறைஞ்சு போயிட்டோம்? மழை பெஞ்சாலும் சரி, இடி இடிச்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, நாங்க அசைய மாட்டோம். எங்க தளபதியை பார்க்காம அவருடைய பேச்சை கேட்காம நாங்க நகர மாட்டோம், சரிங்களா? ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்தும் அஞ்சு கொள்கை தலைவர்கள் கூட ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டே இருக்கோம். மா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேலை நடந்துட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு விரல் புரட்சிக்கு அப்புறம் அந்த என்ன வேலை செஞ்சோம் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த புரட்சி பதில் சொல்லும்.
சீமான் அவர் பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களையும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க, அவர் எல்லாம் எளிமையா இருக்கான்னு சொல்றாரு. ஆனா அவரோட பையனே வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல
ஆமாங்க, அமெரிக்கா, லண்டன், அவர் அவர் அவருக்கு கிடையாது.
அவர் சொல்றது ஊருக்கு மட்டும்தான், அவருக்கு கிடையாது.
ஊருக்கு மட்டும்தான்,
அவர் ஃபாலோ பண்ண மாட்டாரு.
ஒரு நாட்டினுடைய நடப்பு என்னங்கிறது தெரியாமையே வந்து அவர் வந்து அ- அரசியல் பேசிட்டு இருக்காரு.
அவரே
இதை வந்து ஒருபோது மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அவர் சரியா இருக்கட்டும், அப்புறம் ஊருக்கு பதில் சொல்லட்டும்.
அண்ணா அவ்வளோ ஒரு ஆளே கிடையாதுண்ணா, விடுங்கண்ணா.
இப்போ டிஎம்கே பார்த்தீங்கன்னா இரநூறு தொகுதியில ஜெயிப்போன்ட்டு டார்கெட் வச்சு வேலை செய்யறாங்க.
ஜெயிட்டோம்.
அவங்க அவங்க ஜெயிக்கட்டும் ப்ரோ, அவங்க ஜெயிச்சு வரட்டும். அப்புறம் நாங்க அவங்க ஜெயிச்சா நாங்களாம் என்ன சொம்பைங்களா? நாங்களாம் என்ன சும்மா வேலை பொழப்பு இல்லாம வந்துட்டு போயிட்டு இருக்கிறோமா?
ஒரு
அமௌண்டால மட்டும்தான் மாத்த முடியும், பிராடுத்தனத்தினால மட்டும்தான் மாத்த முடியும்.
ஆமா, அந்த பணத்தை அந்த பணத்துக்குமே விலை போறாள் நாங்க கிடையாதுங்க.
கிளம்பும்போது ஃபோன் பண்றேன்.
பணத்துக்குமே விலை போறாள் நாங்க கிடையாது, சரிங்களா? பாசத்துக்கு விலை போறீங்க, நன்றி அண்ணா. பாசத்துக்கு விலை போறீங்க, பணத்துக்கு விலை போறீங்க இல்ல.
உதயநிதி பார்த்தீங்கன்னா விமர்சனத்தை, நான் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வர மாட்டேன், எல்லா நாளும் மக்கள் கூட இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ, அவர் ஞாயிற்றுக்கிழமை வருவாரு, சனிக்கிழமை, திங்கள், செவ்வாய் எல்லாம். அவருக்கு வேலை என்ன வேலை இருக்குது சொல்லுங்க? அவர் அவர் இது அதாவது எங்க நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறத அகைன்ஸ்டா எப்படி யோசி எந்த அளவுக்கு யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யோசிக்கிறேங்கிற பேர்ல ஒரு கோமாளித்தனத்தை பண்ணிட்டு இருக்காரு.
தம்பி,
அப்படி ஒரு கோமாளித்தனத்தை உருவாக்கிட்டு இருக்காரு.
இப்போ இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குல்ல, இவ்வளோ கூட்டத்துக்கு வந்து யாரும் இல்லை. அவங்கவுங்க ஒவ்வொரு பைசாவும் போட்டு பஸ்ஸுக்கு அவங்கவுங்க
சொந்த காசை போட்டு எல்லாம் வந்திருக்கிறாங்க.
சொந்த காசை போட்டு வந்திருக்கோம் ப்ரோ, சொந்த காசை போ உழைச்சே எப்படி உழைக்கிற
வந்திருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் அவங்க அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் முந்நூறுரூவா ஐநூறுரூவா
உழைத்த காசுக்கு
காசை போட்டு உழைக்கிற காசை போட்டு நாங்க வந்திருக்கிறோம்.
இருக்கிறாங்க, சரியா?
நாங்க யாரும் எங்க எங்க மாமியார் இருந்து எங்க வீட்டுக்காரர் இருந்து எங்க மாமனார் இருந்து யார் சொத்தையும் திருடி ஏமாத்தி எங்கிட்ட கொடுத்து சரி சும்மா வர காசு தானே போன்னு சொல்ல கிடையாது. நாங்க உழைச்சு கொண்டு வர காசு இது.
இப்போ நானே கோயம்புத்தூர்லேருந்து வர ஐநூறுரூவா செலவு பண்ணி தான் ட்ரெயினில்
எங்க தளபதி
கரூர்ல பார்த்தீங்கன்னா வந்து உள்ள ஒன்றரை லட்சம் வெளியே ஒன்றரை லட்சம் மக்கள்லாம் வந்திருந்தாங்க.
வந்துருக்கிறீங்க. அவங்க கட்சியில் வர்றாங்களா? ஒரு ஆள் சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
மக்கள்லாம் எங்க பின்னாடி தான் இருக்காங்கன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
யாருங்க அப்படி சொன்னது?
கரூர்ல மாநாடு
யார் அப்படி சொல்றீங்க? கரூர்ல மாநாடு போடுறீங்க சொல்லு. எங்க எங்க கிட்ட எங்க தளபதி கிட்ட போய் நேரா நின்னு சொல்ல சொல்லுங்க. எங்க தளபதி கிட்ட போய் சொல்ல சொல்லுங்க.
இன்னைக்கு மாநாடு தெரிஞ்சிடும்.
இன்னைக்கு மாநாடு தெரிஞ்சிரும். ஒவ்வொரு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எங்க தளபதி எங்களை செதுக்கிக்கிட்டு இருக்கிறாரு, சரிங்களா? எங்களை செதுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்க இத்தனை வருஷம் ஏமாந்து போயிட்டோம், எங்க அம்மா ஏமாந்துட்டு அதை அதை எப்படியோ போயிட்டாங்க. ஆனா இனிமேல் நாங்க விட மாட்டோம்.
திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேண்டும்,
சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து இழிவா பேசியிருந்தாரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
இழிவா இழிவா பேசி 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 பேசிதான் ஆட்சி எங்க அரசியல்னாவே எல்லா பெண்களும் வர பயப்படுறாங்க. இழிவா பேசி கேவலப்படுத்தி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத பெண்களை ஒரு துச்சமா நினைச்சு இப்படி பண்ணிட்டு இருந்த ஒரு சமூகத்தை மாத்தி அமைக்கிறதுக்காக எங்க தளபதி பெரியாரின் கொள்கையை முன் வச்சு பெரியாரின் கொள்கையை முன் வச்சு சமையல் கட்டுக்குள்ளார மட்டுமே இருக்கிற பெண்கள் வந்து வெளிவரணும்னு சொல்லி நானே அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இது யாரால? தளபதியால. சரிங்களா?
தளபதி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆன பிறகு என்னென்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்தாவே போதுங்க,
நல்லது நடக்கும்.
அவரே ஆட்டோமேட்டிக்கா செய்வாரு.
அந்த அவரே செய்வாரு. அவர் வந்தா மட்டும் போதுங்க, வேணும்.
இதுதான் வேணும் அதுதான் வேணுங்கிறதெல்லாம் கிடையாது.
தமிழ்நாட்டை காப்பாத்தக்கூடிய சக்தி ரெண்டே பேருக்கிட்ட தான் ஒண்ணு. ஒண்ணு ஆறுபடை முருகன், இன்னொன்னு தளபதி. தளபதி. இப்ப ரெண்டு பேருமே இப்ப ரெண்டு பேருமே ஒத்தையா தான் இருக்கிறாங்க.
தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு போட்டி, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வந்து பிரதமருக்கு போட்டி.
ரெண்டு பேருமே ஒன்னா தான் இருக்கிறாங்க.
பார்க்கலாம், சரியா?
மோதிக்கலாம்.
பிரதமருக்கே நாங்கள் சவால் விடுறோம்.
டாஸ்மாக்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரும்போது விதவை பெண்கள் அதிகமா இருக்காங்க, நாங்க வந்தா எல்லாத்தையும் மூடுவோம்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க ரேஷன் கார்டுல கூட கொஞ்சோண்டு ஊத்தி விடுவாங்கங்க. அவங்க ரேஷன் கார்டுல கூட கொஞ்சோண்டு ஊத்தி விட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஏ ஒரு ஒரு ரேஷன் கடைக்கு கூட ஒண்ணு ஒண்ணு கொடுப்பாங்க.
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வந்து ஒரு க- விமர்ச
ஆமாமா, அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்னங்கிறீங்க அப்படியே.
ஆயிரம் ரூபாய் எத்தனை மகளிருக்கு வருதுங்க?
அப்புறம் எலெக்ஷனு எலெக்ஷன் வந்தா ஆயிரம் ரூபாய் வரும், உளுந்து போடுவாங்க, எங்க ஊர்ல வந்து கொசு மருந்து அடிப்பாங்க.
எத்தனை மகளிருக்கு வருது? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
இதெல்லாம் எலெக்ஷன் வரணும்.
ஏங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அவங்கவுங்க கட்சிக்காரங்களுக்கு தான் நீங்க கொடுக்குறீங்க.
இல்லாட்டி இல்லாட்டினா இது பண்ண மாட்டாங்க. இப்ப இப்ப இத்தனை நாளா நாங்க இத்தனை நாளா நாங்க குடும்பமே நடத்தல, இதனால
ஒவ்வொரு ஊர்லயும் போய் பாருங்க, பாதிக்கு மேல முக்கால் வாசிக்கு மேல காசு
அந்த ஆயிரம் ரூபாயில தான் குடும்பமே நடத்துறோம்.
சும்மா தான் இருந்தோம்.
ஏழை வேண்டியவங்களுக்கு போய்
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு
சும்மா
சேர்றது கிடையாது.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வரி போடுறாங்க
ஏ வரி
கட்சிக்காரங்களே அவங்களுக்குள்ளேயே
எல்லா பொருளையும்.
போடுறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
எதுக்குங்க அவ்வளோ இது? நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, சரி, இலவச பஸ் விடுற, சரி, இலவச பஸ்ல நாங்க, ஏன்னா நாங்க தானே டெய்லியும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஏழைகள் கரெக்டா போய் சேருதா?
எங்க வீட்டுக்காரங்க ஆம்பளைங்க தானங்க முக்காவாசி பஸ்ல டிராவல் பண்றாங்க. அவங்களுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட் ஐம்பது ரூபான்னு பண்ணிக்கிறேன், இதுல எங்க ஃப்ரீ இருக்குது? அப்புறம் பால் விலையை குறைக்கிறேன்னு சொல்லி மாட்டு தீவன விலையை ஏத்திடுற, அதுல எங்க இருக்குது? ஜிஎஸ்டி வரி போடுற.
யூரியா விலை ஏற்றிடுறாங்க விவசாயிகளுக்கு.
நாங்க கஷ்டப்பட்டு நாங்க கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கினா அதுக்கு வந்து நீ டாக்ஸ் கட்ட சொல்றீங்க. பத்திர ஆபீஸ் போனா நாற்பதாயிரம் முப்ப இடமே வாங்கிடலாமாட்டு இந்த இடத்த கிரை பண்ண முடியாதாட்டுக்குது.
நானூறு மடங்கு ஏற்றிருக்கிறாங்க.
இதெல்லாம் ஏன் பண்ற நீ?
லட்சக்கணக்கில் கரை செலவாகுது.
உங்களை மீறி எப்படி தலைமை சரி இருந்தா எல்லாமே சரியா இருக்குங்க. அதனாலதான் நாங்க வந்து எங்க தளபதியை தலைமையில உட்கார வைக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
திமுக வந்து நிறைய யூடியூபர்ஸை வச்சு இப்போ தளபதிக்கு பேர் கெடுக்கிறதுக்கு நிறைய பண்ணிட்டு
இப்ப யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரு மூலையா உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு மூலையா உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. சில பேர் வெளியே வந்துட்டாங்க. எப்பா அதாவது எங்க எங்களோட வெறியன் தளபதியோட வெறியங்களை என்ன சொல்றாங்கன்னா, அதுல இருக்கிற கரெக்டான பாயிண்ட் எல்லாம் இங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீ கரெக்டா பேசு, நாங்க ஏத்துப்போம். எத்தனையோ பேர் எங்களை பேசுறாங்க, எல்லா யூடியூபரையும் அதுக்கு விலை போய் நீ ஏன் பணத்துக்காண்டி பேசுற?
எல்லா யூடியூபரையும் குறை சொல்ல முடியாது, அது விலை போறவங்களும் இருக்கிறாங்க.
யூடியூப் அப்படிங்கிறது எவ்வளவு அது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. நீ நல்லதை மட்டும் எடுத்து செய்யப்பா. நீ நல்லது செய்ய உனக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, உனக்கு என்ன உனக்கு எல்லா சப்போர்ட்டும் இருக்கும். நீ ஏன் தேவையில்லாம இதுல போற? பணம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும் எங்கிட்ட இருக்கும், நாளைக்கு யார்கிட்ட வேணா இருக்கும். ஆனா பணத்துக்கு விலை போகாத, சரிங்களா? பணத்துக்கு விலை போகாதீங்க. நாம மட்டும்தான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வரனா, ஒத்தால அவர் சமாளிச்சு அங்கிருந்து இவ்வளவு டிராவல் பண்ணி வர்றாரு. அவளுக்கு எவ்வளவு இருக்கும்? அவர் ஏன் வரணும்னு அவருக்கு அவருக்கு என்ன அவசியம் வரணுங்கிற என்ன அவசியம்?
கோடிக்கணக்கில் சம்பளத்தை
நீங்க சரியில்லை, அதனாலதான் நாங்க அவர் வர்றாரு.
அவரை விட்டுட்டு வந்துட்டு அவர் நீங்க நல்லா இருந்தா அவர் ஏங்க வராரு?
அவருக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லையா?
நீங்க சரியா இருந்தா அவர் ஏன் வராரு? நீங்க எல்லாம் கரெக்டா பண்ணிருந்தா அவர் ஏன் வராரு?
பர்மிஷன் தரதுக்கு ரொம்ப இது இழுத்து அடிக்கிறாங்க.
பர்மிஷன் அதுல பயம்தான்.
மக்கள் எழுச்சி தான் காரணம் இருக்கு.
அது என்ன சொல்றது, பயம்தான்.
மக்கள் தன்னெழுச்சியா வர்றாங்க, அதனுடைய பயன்தான்.
எங்க நான் பேசி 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 இதை நாங்க தான் எதுவுமே எங்களுக்கு இன்னும் எட்டாமலேயே ஒரு இதுலயே வச்சிட்டு இருந்தாங்களே.